உங்க வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்காங்களா? பெண் குழந்தைகளுக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு கேன்சர்ல இருந்து அவங்களை நீங்க காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது தான். பெண்களை அதிகமா பாதிக்கக்கூடியது ரெண்டு கேன்சர். ஒன்னு வந்து பிரஸ்ட் கேன்சர், இன்னொன்னு வந்து சர்விக்கல் கேன்சர். பிரஸ்ட் கேன்சருக்கு வேக்சினேஷன் எதுவும் கிடையாது. ஆனா இந்த சர்விக்கல் கேன்சருக்கு வேக்சினேஷன் இருக்கு. 2025-26க்கான பட்ஜெட் தமிழ்நாடு அரசால தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட்ல முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. பெண் குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்விக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயிலிருந்து பெண்களை காப்பாத்துறதுக்காக 36 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த 36 கோடி ரூபாய் எதற்காகனா HPV vaccine அப்படின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்க்கான வேக்சினை இலவசமா கொடுக்கறதுக்காக இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க. HPV அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வைரஸ். இந்த வைரஸ்னால இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்னு சொல்லக்கூடிய சர்விக்கல் கேன்சர் வருது. இந்த கேன்சர் வந்து மற்ற கேன்சரை விட கொஞ்சம் மாறுபட்டது. காமனா அதிக பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு கேன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர். இதுக்கு வேக்சின்லாம் கிடையாது. ஆனா இந்த HPV-னால வரக்கூடிய இந்த சர்விக்கல் கேன்சருக்கு மட்டும் வேக்சின் இருக்கு. ஏன்னா இந்த HPV அப்படின்னு சொல்லக்கூடியது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இந்த வைரஸ் அதிகமா பெண்களை பாதிக்கும் போது, கண்டினியூஸான இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அவங்களுக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன்ல இருந்து அவங்கள நம்ம காப்பாத்திட்டோம்னா அந்த கேன்சர் வரதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு குறையும். ஸோ இந்த HPV vaccine அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகும், வைரஸை எதிர்க்கிறதுக்கான ஒரு எதிர்ப்பு சக்தி உருவாகும். எப்பெல்லாம் இந்த வைரஸ் அவங்கள பாதிக்குதோ அப்பெல்லாம் இந்த இம்யூன் சிஸ்டம் போய் அந்த வைரஸ் அழிச்சிரும். ஸோ அவங்களுடைய சர்விக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை வாய் வந்து இந்த வைரஸோட பாதிப்புல இருந்து பாதுகாக்கப்படுது. 90% கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து தடுக்கப்படுதுன்னு நிறைய ரிசர்ச் சொல்லுது. HPV vaccine இப்ப பிரைவேட்ல அவைலபிளா இருக்கு, ஆனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல கிடையாது. முக்கியமா 9ல இருந்து 45 வயசு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மருத்துவர்கள் வந்து இந்த வேக்சினை வந்து சஜஸ்ட் பண்றாங்க. ஒரு வேக்சின் வயலோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000ல இருந்து 4000 ரூபாய் இருக்கும். மொத்தமா 3 டோஸ் போடணும். இந்த 3 டோஸ்க்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் வரும். சோ இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 3 டோஸும் 14 வயது உடைய பெண்களுக்கு மட்டும் இலவசமா கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து அமலுக்கு வரும்போது ஸ்கூல் படிக்கக்கூடிய 14 வயது உடைய பெண்களுக்கு வந்து இலவசமா இந்த 3 டோஸ் வேக்சின்ஸும் கொடுக்கப்படும். இதனால அவங்களுடைய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயிலிருந்து அவங்கள பாதுகாக்கலாம். இந்த திட்டம் வந்து மற்ற பெண்களுக்கும் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா காமனா இது எல்லாருக்குமே வந்துச்சுன்னா எல்லா பெண்களும் இதுல இருந்து பாதுகாக்கப்படுவாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.